முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் அனுர அரசாங்கம். பரிதவிப்பின் மத்தியிலேயே பணியாற்றி வருகின்றோம், மன்னார் பொது வைத்தியசாலை தரப்பு ஆதங்கம். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சலுகைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. சீன தூதுவரை கடுமையாக சாடிய யாழ் பல்கலை மாணவர் ஒன்றியம். வடக்கின் வெள்ள பேரிடர், ஆளுநரை சந்தித்த ஸ்ரீதரன் எம்பி. வடக்கில் அனுஷ்டிக்கப்பட்ட மாவீரர் நாள் குறித்து மொட்டு கட்சி உறுப்பினர் கேள்வி. முல்லைத்தீவு கடற்கரையில் சுனாமி எச்சரிக்கை ஒலியால் ஏற்பட்ட பரபரப்பு. வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்ட பிரதி அமைச்சர் உபாலி உள்ளிட்ட குழுவினர் புதிய பாலம் அமைக்க நடவடிக்கை. சீரற்ற வானிலை காரணமாக யாழில் அறுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேர் பாதிப்பு. மட்டக்களப்பின் வெள்ள நிலைமைகள் தொடர்பில் ஆளுநர் நேரில் விஜயம். கிளிநொச்சியில் வடிந்தோடும் வெள்ளம், இயல்பு நிலைக்கு திரும்பும் மக்கள். யாழ்ப்பாணத்தில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலான நிலவரப்படி இருபதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்று எழுபத்தி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் எழுபத்து ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்து ஆறு குடும்பங்களை சேர்ந்த ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ளம் வடிந்தோடும் நிலையில் மக்கள் படிப்படியாக இயல்பு நிலைக்கு திரும்புகின்றனர். செய்கை நிலங்களில் இருந்தும் வெள்ளம் வடிந்து வருகின்றது. பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்கப்படுகின்றது.
நாங்கள்ல.
Batticaloa மாவட்டத்தின் வெள்ள நிலைமைகள் மற்றும் அதன் பாதிப்புகள் தொடர்பாக கண்காணித்து ஆராய்வதற்காக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்நாயக்க இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்துக்கு விஜயம் செய்தார். இதன்போது மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த நிலைமைகள் குறித்து மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான ராசாணக்கியன், ஞா ஸ்ரீநேசன், இ ஸ்ரீநாத் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ எம் ஹிஸ்புல்லா ஆகியோருடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டுள்ளார். இந்நிகழ்வில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் டி முரளிதரன், மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் காணி நவரூப ரஜினி முகுந்தன், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் ஏ எஸ் எம் சியாத் உட்பட குழுவினர் இந்த சந்திப்பில் பங்கு கொண்டனர். இதன்போது மாவட்டத்தின் பட்டிப்பளை, வெல்லாவெளி, வவுனதீவு, போரதீவு பற்று, கிரான், சித்தாண்டி, வாகரை என சகல பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட மக்கள் அவர்களுக்கான போக்குவரத்து, தற்காலிக படகு சேவை, சுகாதாரம், நீர் விநியோகம், அத்தியாவசிய தேவைகள் எவ்வாறு கிடைக்கின்றன மற்றும் அமைக்கப்பட்டுள்ள ஐம்பத்து ஆறு இடைத்தங்கல் முகாம்கள் போன்ற விடயங்கள் தொடர்பாக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்நாயக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளிடம் கேட்டறிந்து கொண்டார்.
இது நாங்க நேற்று முந்த நாளும் ட்ரிங்கோமலி டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்துட்டு ஒரு இன்ஸ்பெக்ஷன் விசிட் போயிட்டு இன்டர்னல் டிஸ்பிளேஸ் ஆக்கள் பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கு அது எல்லாம் பார்த்து வந்து இன்றைக்கு பெட்டி வந்து மட்டக்களப்பு வந்து அதே நம்மளோட ஜிஏஎம் இதில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட்டும் நல்ல வேலை செய்கிறான். இது அன்எக்ஸ்பெக்டட் ரெயின் தானே வந்து டூ ஹண்ட்ரட் மில்லி மீட்டர்ஸ் என்று அது அந்த மாதிரி ரெயின் ரெண்டு மூணு நாள் அப்படியே வர வர இல்லை இதுக்கு முதல். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வந்து அதுதான் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு வெதர். அதுக்கு பிறகு பார்ப்போம். இன்னும் என்ன ஹானி தமிழால் சொல்ல தெரியாத என்ன ஹானி வந்து இருக்கு, என்ன ஹானி என்ன டேமேஜஸ் எப்படி சொல்ற மேடம் சொல்ல ஓ அது என்ன அசஸ்மெண்ட் பண்ண இல்லை. அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளுக்கு போகிறோம். நெக்ஸ்ட் வீக் தாங்க அது செய்ய வேணும். இது முடிஞ்ச போகிறோம். அதுக்கு தான் வந்து இன்னொருக்கா சொல்ல வேணும் மேடம், நல்ல டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியும் மற்ற ஸ்டாஃப் அவங்களோட ஸ்டாஃபும் நல்ல வேலை செய்கிறான். இது எல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெடியாக தான் வேலை செய்கிறேன். ரைட் ரஜினி.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோர் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படலாம் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. தரமற்ற இம்யூனோகுளோபுலின் மருந்தினை இறக்குமதி செய்ததாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைக்காக இவர்கள் அழைக்கப்படக்கூடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்து இம்யூனோகுளோபுலின் மருந்து மோசடி தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக முன்னாள் அமைச்சர் கெஹலியவின் அமைச்சரவை பத்திரத்தை அங்கீகரித்த முன்னாள் அமைச்சர்கள் எட்டு பேர் ஏற்கனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். முன்னாள் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, ஹரின் பெர்னாண்டோ, ரோஷான் ரணசிங்க, ரமேஷ் பத்திரன, விஜயதாச ராஜபக்ஷ, நளின் பெர்னாண்டோ உள்ளிட்டவர்கள் இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்ததுடன் வாக்குமூலமும் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான அமைச்சரவை பத்திரத்திற்கு அங்கீகாரம் வழங்கிய அமைச்சரவைக்கு தலைமை தாங்கிய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்தன ஆகியோரும் விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட்ட அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்போது அமைய பெற்றுள்ள அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்திய ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகருக்கு சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அந்நகரில் அமைந்துள்ள பழைய கோட்டை உட்பட பல அரச மாளிகைகளுக்கு விஜயம் செய்துள்ளார். கடினமான சூழ்நிலைகளில் அர்ப்பணிப்புடன் பணியாற்றிய எமது மருத்துவ சமூகத்தினர் இன்று சுமூகமாக பணியாற்ற முடியாத நிலையில் பரிதவித்து வருவதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மன்னார் மருத்துவமனை பொருட்களை சேதப்படுத்தியவர்களை அடையாளம் கண்டு கைது செய்து அவர்களுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குறித்த சங்கம் விடுத்துள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: மன்னார் மாவட்ட அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினர் மற்றும் ஏனைய கூட்டு அமைப்பினரும் இணைந்து மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு எதிராக நடந்து வரும் தற்போதைய முரண்நிலைகள் தொடர்பாக ஆராய்ந்துள்ளோம். இதற்கமைய மன்னார் மருத்துவமனை சமூகத்தினருக்கு எதிரான சமூக ஊடகங்களில் தேவையற்ற அவதூறான இழிவான பதிவுகள் மற்றும் பரப்புரைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதனால் மருத்துவமனை வட்டாரத்தினராகிய நாம் உள ரீதியாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளோம். இதற்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை ஒன்றை மேற்கொள்ள வேண்டிய இக்கட்டான நிலைக்கு நாம் தள்ளப்பட்டுள்ளோம். அத்துடன் மன்னார் மக்களுக்கு சேவையாற்ற உறுதியான பொறுப்பான பொறிமுறை அமைப்பாக இயங்கி இச்சிக்கல்களை சரி செய்வதற்கு நாங்கள் சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான சிறப்புரிமைகள் அவ்வாறே வழங்கப்படும் எனவும் இதுவரையில் எவ்வித வெட்டுகளும் மேற்கொள்ளப்படவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தெரிவித்துள்ளார். இதேவேளை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் மீண்டும் கையளிக்கப்பட்ட சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது வீடுகள் தற்போது புனரமைக்கப்பட்டு வருவதாகவும் எதிர்காலத்தில் அவை நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் எனவும் பொதுச் செயலாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மொத்தமுள்ள நூற்று எட்டு வீடுகளில் ஆளுங்கட்சி உறுப்பினர்களுக்கு எண்பது வீடுகளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு இருபத்தி எட்டு வீடுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் இருந்து நாற்பது கிலோமீட்டர்களுக்கு மேல் தொலைவில் வீடுகள் அமைந்துள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதற்கான விண்ணப்பங்களை அனுப்ப முடியும் என்று நாடாளுமன்ற செயலாளர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் முதலாவது நாடாளுமன்ற வாரம் டிசம்பர் மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை நாடாளுமன்ற தேர்தல் முடிவினை மாத்திரம் அடிப்படையாக கொண்டு தமிழ் மக்களின் தேர்வினை சீனா கணிப்பிட முடியாது என யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் கடுமையாக சாடியுள்ளார். அண்மையில் யாழ் மாவட்டத்திற்கு வருகை தந்த சீன தூதுவர் தமிழ் மக்கள் மாற்றத்திற்கு வாக்களித்து தமது தேர்வு தொடர்பில் வெளிப்படுத்தியுள்ளனர் என மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார்.
கலைப்பீட மாணவர் ஒன்ற ஒன்றியம் என்ற வகையிலும் பெரும்பாலும் தமிழ் மக்களுடைய நிலை என்ற வகையிலும் எந்த ஒரு நாடும் எங்களுக்கு எதிரி நாடும் அல்ல, நட்பு நாடும் அல்ல என்பதுதான் எங்களுடைய தத்துவமாக இருக்க வேண்டும். அதில் நாங்கள் மிக நூறு வீதம் தெளிவாக இருக்கின்றோம். தமிழ் மக்களினை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலமாக கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்பது வெறுமனே உயிர் ரீதியாக மாத்திரமல்ல, பண்பாடு ரீதியாக, கலாச்சார ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக ஒவ்வொரு விடயத்திலும் தமிழ் மக்கள் கட்டமைக்கப்பட்டு இனப்படுகொலை செய்து வருகின்றார்கள். இந்த இனப்படுகொலை செய்வது அரசாங்கங்களான் என்று கூறுவது எங்களுடைய மிகப்பெரிய பிழை. ஒரு அரசறிவியல் துறை மாணவனாக நான் மிக தெளிவாக சொல்கின்றேன். இன்று திரு சீன தூதுவர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நாங்கள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவுபடத்தில் சொல்கின்றோம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்று வரை கிடைக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. தமிழர்களுடைய இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது. தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக இன்று வரை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அந்த அடக்குமுறைகளுடைய வீரியமும் அந்த அடக்குமுறைகளுடைய வெளிப்படுத்துகைகளும் மா மாறியிருக்கின்றதே தவிர தமிழ் மக்கள் இன்றும் ஒரு அடக்குமுறைக்கப்பட்ட தேச தேசிய இனமாகத்தான் இருக்கின்றது. இன்று வரை தமிழர்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனமாகத்தான் இருக்கின்றது. அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களினுடைய அரசியலை தீர்மானிப்பது என்பது எந்த வகையிலும் பொருத்தமில்லாத ஒரு விடயம். ஏனென்றால் வெறுமனே பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அல்ல, அதனையும் தாண்டி தமிழ் மக்களினுடைய அரசியல் இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் கடந்த முறை அறிக்கையிலே அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தது. ஆகவே இன்று வரை தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கின்றது. காணாமலாக்கப்பட்ட விடய விடயம் இன்று வரை எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கெதிராக இதற்கு இதாக இந்த விடயங்கள் யாவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்றும் உறுதியாக இருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் இது நடந்தது ஆள் மாற்றமே தவிர ஆட்சி மாற்றம் இல்லை.
கடற்றொழில் அமைச்சரும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்களே என்ற ஒரு கருத்தினை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பில் உங்களோட கருத்து எப்படி இருக்கு?
இது உண்மையில் ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சொல்லணும். காணாமலாக்கப்பட்டவர்கள் காணாமலாக்கப்பட்டவர்களே என்றால் அந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை என்ன நடந்ததுன்னு நீங்கள் தெளிவாக முதல் சொல்லணும். இது ஏனண்டா நான் கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தை தாண்டி ஒரு சமூகத்தில் பொறுப்புள்ள ஒரு மனிதராக இதுக்கு பதில் சொல்கிறேன். அப்படி காணாமல் ஆக்கப்பட்ட ஆட்களுக்கு எது நடந்திருந்தால் அது சம்பந்தமாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படலாம். வழக்கு தொடுக்கப்பட்டால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றவாளிகள் யாவும் கூண்டில் ஏற்றப்படலாம். அந்த வகையில் அவர் அங்கம் வகிக்கின்ற கட்சியும் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ஒரு இனப்படுகொலையை செய்த கட்சி தான். அவர்களும் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. ஆகையால் தங்களுடைய இனப்படுகொலை விவகாரம் வெளியில் வந்துவிடும் என்பதற்காக அந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கலாம்.
வடக்கின் வெள்ள பேரிடர் பாதிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். குறித்த கலந்துரையாடல் இன்றைய தினம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான உடனடி உதவிகளை வழங்கல் மற்றும் காலநிலை தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இயல்பு வாழ்வுக்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கான எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை இன்றைய தினம் நண்பகல் பன்னிரண்டு மணி வரையிலான நிலவர அறிக்கையின்படி யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக இருபதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி இரண்டு குடும்பங்களை சேர்ந்து அறுபத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று எண்பத்து நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நான்கு வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்று எழுபத்தி எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் எழுபத்து ஒன்பது பாதுகாப்பு நிலையங்களில் இரண்டாயிரத்து நூற்று முப்பத்தி ஆறு குடும்பங்களை சேர்ந்து ஏழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி இரண்டு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் டி முரளிதரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பில் ராசாணக்கியன், ஸ்ரீநேசன், ஸ்ரீநாத், அனர்த்த முகாமைத்துவ உறுப்பினர்களும் உள்ளூராட்சி மன்ற பிரதி ஆணையாளர் மற்றும் அதிகாரிகளும் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இலங்கை தமிழரசு கட்சியின் வேண்டுகோளுக்கிணங்க எதிர்வரும் திங்கட்கிழமை காலை பத்து மணிக்கு மாவட்ட மட்டத்தில் அனைத்து திணைக்கள அதிகாரிகளையும் இணைத்து கூட்டம் ஒன்றை நடாத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதனூடாக பிரதேசங்களில் மேற்கொள்ள வேண்டிய செயற்பாடுகள், போக்குவரத்து ஒழுங்குகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளது. அனர்த்த முகாமைத்துவ குழுவினரால் குறிப்பிட்ட ஒரு தொகை ஒதுக்கப்பட்ட போதும் அத்தொகையினை முறையான விதத்தில் பயன்படுத்துவதற்கான ஆலோசனைகள் மற்றும் முன்மொழிவுகள் வழங்கப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வரையறைகளுடன் மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க எவ்வாறு இடமளிக்க முடியும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர் மனோஜ் கமகே கேள்வி எழுப்பியுள்ளார். இவ்வாறான செயற்பாடுகளினால் எதிர்காலத்தில் இலங்கையில் ஒசாமா பின்லேடனையும் அனுஷ்டிக்க நேரிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றில் என்றுமில்லாத வகையில் இம்முறை வடக்கில் உணர்வு பூர்வமாக மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாத வகையில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் வடக்கு மக்கள் இம்முறை போராளிகளினையும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனையும் பகிரங்கமாக நினைவு கூர்ந்துள்ளனர். விடுதலை புலிகள் அமைப்பை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்து உலகில் முப்பத்தி இரண்டு நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ளது. தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பை எவ்வாறு வரையறைகளுடன் அனுஷ்டிக்க இடமளிக்க முடியும்? இவ்வாறான செயற்பாடுகளினால் எதிர்காலத்தில் ஒசாமா பின்லேடனையும் இலங்கையில் அனுஷ்டிக்க நேரிடும். தேசிய மக்கள் சக்திக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் ஆணை வழங்கியுள்ளார்கள். தமிழ் மக்களின் ஆணையை அரசாங்கம் சிறந்த முறையில் பயன்படுத்த வேண்டும். நாட்டை பிளவுபடுத்தும் நோக்கம் நாட்டுப்பற்றுள்ள இலங்கையர்களுக்கு கிடையாது. இலங்கையில் வாழும் தமிழர்கள் இலங்கையர்கள் என்ற அபிமானத்துடன் வாழ்வதற்கே விரும்புகின்றார்கள். பிரிவினைவாத கொள்கையுடைய தமிழ் அரசியல்வாதிகளை நாட்டை பிளவுபடுத்த முயற்சிக்கின்றார்கள். வடக்கில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்றி அக்காணிகளை உரியவர்களுக்கு வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளது. அத்துடன் எதிர்வரும் மாதம் அளவில் பெருமளவான ராணுவ முகாம்களை வடக்கில் இருந்து அகற்றுவதற்கு அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. வடக்கில் ராணுவ முகாம்களை அகற்றி காணிகளை பகிர்ந்தளித்தல் தொடர்பில் பாதுகாப்பு தரப்புடன் விரிவாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய மீளாய்வுகளுக்கு பின்னர் பொறுப்புடன் தீர்மானங்களை எடுக்க வேண்டும். இச்செயற்பாடுகளினால் தேசிய பாதுகாப்பு சிறிதளவேனும் பாதிக்க கூடாது என்பது எமது நிலைப்பாடு.
இலங்கையில் முப்பது ஆண்டுகள் நீடித்து பயங்கரவாத யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. அனைத்து இன மக்களும் இன்று சுதந்திரமாக வாழ்கின்றார்கள். வடக்கிலும் கிழக்கிலும் தேசிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இருத்தல் வேண்டும் என்பதை அரசாங்கமும் அரசு தலைவர்களும் மறக்கக்கூடாது என்று தெரிவித்துள்ளார். வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனின் கோரிக்கையை ஏற்று கூட்டுறவு அபிவிருத்தி பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்களான ப சத்தியலிங்கம், சே திலகநாதன், மா ஜெகதீஸ்வரன் ஆகியோருடன் முல்லைத்தீவு மாவட்ட செயலர், திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட குழுவினர் இன்றைய தினம் முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தை பார்வையிட்டனர். அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் முன்வைத்த கோரிக்கையை ஏற்று உரிய அமைச்சுக்களுடன் பேசி புதிய பாலத்தை அமைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் இன்று அனர்த்த பாதிப்பு நிலைமைகள் தொடர்பாக ஆராயும் விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இடம்பெற்றது. குறித்த கூட்டத்தில் வட்டுவாகல் பாலம் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியதுடன் அதனால் குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் எதிர்நோக்கும் இடர்பாடுகள் குறித்தும் சுட்டிக்காட்டியிருந்தார். அத்தோடு குறித்த வட்டுவாகல் பாலத்தை பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலர் உள்ளடங்கலாக திணைக்கள அதிகாரிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் நேரடியாக பார்வையிட்டு புதிய பாலத்தை அமைப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய ரவிகரனின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க உள்ளிட்ட ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் திணைக்கள அதிகாரிகளும் வட்டுவாகல் பாலத்திற்கு நேரடி விஜயம் ஒன்றை மேற்கொண்டு வட்டுவாகல் பாலத்தின் பாதிப்பு நிலைமைகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டனர். மேலும் கோரிக்கையை ஏற்று இந்த விடயத்தை உரிய அமைச்சுக்களுடனும் ஜனாதிபதி உள்ளிட்டவர்களுடனும் பேசி புதிய பாலம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொழும்பு உட்பட இலங்கையின் பல பகுதிகளில் காற்றின் தர குறியீடு அதிகரித்துள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த நாட்டில் வழமையாக காற்றின் தர குறியீடு ஐம்பது என்ற குறைந்த மதிப்பில் இருக்க வேண்டும் என்றும், ஆனால் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக குறியீட்டின் உயர்வினால் பல பகுதிகளில் மூடுபனி போன்ற தூசி நிறைந்த நிலை காணப்படுவதாக அவர் கூறியுள்ளார். அத்துடன் பாதகமான காலநிலை காரணமாக வடக்கு மற்றும் எல்லைகளுக்கு இடையான காற்று மாசுபாடுகள் இந்த நிலைமைக்கு காரணம் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் காரணமாக அனுராதபுரம், யாழ்ப்பாணம், கொழும்பு போன்ற பகுதிகளில் காற்றின் தர குறியீடு நூற்று எண்பதாக உயர்ந்ததாக அவர் கூறினார். அத்துடன் வளிமண்டலத்தில் தூசி துகள்கள் அதிகரிப்பது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பதாகவும், சுவாச கோளாறு உள்ள உணர்திறனுடையவர்கள் இது குறித்து அதிக அக்கறை எடுத்து மருத்துவ ஆலோசனையை பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.